Praise the Lord. காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாய்ஸ் ஆஃப் குட் ஷெப்பர்டு மூலம் தேவனுடைய வார்த்தையை நாம் கவனிக்கலாம். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்றாருங்க. அப்போ உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், உனக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல ஆண்டுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். ஆபிரகாம் பாருங்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால அவர் பாருங்க சோதர அவரை ஏசப்பா என்ன பண்றாரு? ஆசீர்வதி, நீ பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிற உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிட, உனக்கு பாக்கிய நன்மையும் உண்டாயிருக்குன்னு என்று ஆபிரகாமுக்கு கூட சொல்றாரு. உன் பிள்ளைங்க உன் வானத்து நட்சத்திரங்களை போல பெருகுவார் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கர்த்தர் கொடுக்குறாருங்க. அப்போ ஆண்டுடைய வார்த்தைக்கு முதலாவது நம்ம என்ன பண்ணணும்? கீழ்ப்படியும் போது கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. ரெண்டாவதாக மோசே எங்க உண்மை உள்ளவனா இருந்தாருங்க. எங்க உண்மை உள்ளவர் அப்படின்னா கர்த்தருக்கும் உண்மை உள்ளவர், ஜனங்களுக்கும் உண்மை உள்ளவர், குடும்பத்திலையும் உண்மை உள்ளவராக இருக்கிறாருங்க. அதனால அவரையும் கர்த்தர் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறாரு. அவர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தக்கூடிய ஞானத்தையும் கிருபையும் கர்த்தர் மோசேக்கு கொடுத்திருந்தார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறாருங்க. 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல ரூபன், யூதா, லேவி, யாக்கோபு, பென்யாமீன், யோசேப்பு இவர்களெல்லாம் என்ன பண்றாரு? இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி மனதார அந்த ஜனங்களை மோசே என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறாருங்க. ஆவிக்குரிய வார்த்தையில நம்ம என்ன பண்ணணும்? சோதரம் எங்கேயும் உண்மை இருக்கணும் கர்த்தருக்கு. சோதர ஜபத்துல, உபவாசத்துல, மற்ற எல்லா காரியங்களிலும் கர்த்தருக்கு உண்மையா இருந்தா கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். குடும்பத்துல உண்மை, போகிற இடத்துல உண்மை. எத்தனை 6 லட்சம் புருஷர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே நடத்திக்கிட்டு போறாருங்க. இன்னைக்கு சோதரன் நம்மளும் என்ன பண்ணணும்? உண்மை உள்ளவர்களா இருக்கணும். ஊழியத்துல உண்மை, குடும்பத்துல உண்மை, வேலை ஸ்தலத்துல உண்மை. அப்படி இருக்கும்போது தான் ஆண்டவர் உன்னை என்ன பண்ணுவார்? கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். அப்போதான் உனக்கு பாக்கிய நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமேன். அப்புறம் ஸ்தோத்திரம். உண்மை இல்லைன்னா அதே கூட ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபு ஆசீர்வதித்தாரு. ஆபிரகாமு கூட லோத்து போனாங்க. லோத்து ஆசீர்வதித்தாரு. அவர் கீழ்ப்படியில, உலக ஆசை உலக இச்சை இருந்துச்சு. அதனால சபிக்கப்பட்ட சந்ததியா லோத்து காணப்பட்டாங்க. இன்னைக்கு நாம் அப்படி காணப்படாதபடிக்கு கர்த்தர் அதுக்கு விலகி, அந்த இச்சைக்கு விலகி நம்ம என்ன பண்ணணும்? காக்கும் போதுதான் உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்கு பாக்கிய நன்மையை உண்டாகும், உனக்கு வியாதி வராது, ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன், மருத்துவமனைக்கு கடந்து போக மாட்டேன், நீ சாப்பிட்றது திருப்தியா சாப்பிட்டு உன் பிள்ளைங்களுக்கு 3 4 தலைமுறை வச்சுட்டு நீ போவ, நீ சம்பாதிக்கிறது.
அதனால கர்த்தர்கிட்ட என்ன பண்ணணும்? உண்மை உள்ளவர்களா இருக்கணும். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அப்போ ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். லோத்து போல நம்ம என்ன பண்ணக்கூடாது? பின்னிட்டு பார்த்து உப்பு தூணா போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம அப்படி காணப்படக்கூடாது. அனனியா சப்பீராள் கூட பாருங்க, அப்போஸ்தலர்ல 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல கீழ்ப்படியில எல்லாரும். பேதுரு என்ன பண்ணாரு? எல்லாரையும் கொண்டு வந்து விற்று, அவர் கேட்கல, எல்லா ஜனங்களும் ஒருமனப்பட்டு கொண்டு வந்து விற்றாங்க. நிலங்க வீடு எல்லாம் விற்றாங்க, எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. உண்மையா இருந்தவங்க, ஒரு மனப்பாடோடு இருந்தவங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு? அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்துல ஒரு மனதோடு அவங்க எல்லாத்தையும் வீடு நிலம் விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்தை வைத்து சந்தோஷமா இருந்தாங்க. அவங்கள கர்த்தர் ஆசீர்வதிச்சாருங்க. அவங்கள கூட தான் இவங்களும் இருந்தாங்க. யார்? அனனியா சப்பீராள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல அவங்களும் அவங்கள கூட தான் இருந்தாங்க. ஆனா ஒரு பங்கை வஞ்சித்து வச்சு தேவரத்துல இருந்து போய் என்ன பண்ணாங்க? பொய் சொன்னாங்க. பொய் சொன்னதுனால அவங்க என்ன ஜீவன் விட்டாங்க. அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து, செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம எந்த காரியத்திலையும் ஆண்டவர் கொடுத்தாருன்னா கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க. அதனால இல்லைன்னு என்ன பண்ணாதீங்க, பொய் சொல்லாங்க. ஒரு ரூபா கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. வீட்டில் இருக்கும், ஆனால் ஒரு ரூபா கூட இல்லைங்க, இப்படிலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாதுங்க. கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமீன். ஆண்டவர் ஸ்தோத்திரம். நம்ம ஜெபிக்கலாம். ஏசப்பா ஆண்டவரே, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிட உன் பாக்கிய நன்மை உண்டாயிருக்க சொன்னீங்களாப்பா. பிள்ளைகள் செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க அப்பா. உன் ஜெபத்தில் உண்மையா இருக்கட்டும், வார்த்தையில உண்மையா இருக்கட்டும் ஆண்டவரே, குடும்ப காரியங்களில் விசுவாசத்துல உண்மையா இருக்கட்டும். அப்போது நீங்க இவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்யுங்க அப்பா. ஆண்டவரே, நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் உனக்குலேருந்து உன்னை ஆசீர்வதிப்பா. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு சொன்னது போல இவர்களை ஆசீர்வதித்து உண்மை உள்ள பிள்ளைகளா இருக்க நீங்க உதவி செய்வீராக என்று மனதார இந்த கால வேளையில நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.